டிஸ்கவரி புக் பேலஸ் ஓட அரங்கு எண் வந்து 193, 94, 215, 16, 4 அரங்குகள் கொண்ட இந்த நம்மளுடைய டிஸ்கவரி புக் பேலஸ் ஸ்டால்லேருந்து இப்போ நம்ம பேசுகிறோம். இது வந்து சென்னை 40வது புத்தக கண்காட்சி. ரொம்ப அற்புதமான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப வழக்கத்துக்கு மாறாக வந்து நல்லா பெரிய பெரிய இடைவெளியை விட்டு நல்லா நடக்கிறதுக்கு நடைபாதைகள்லாம் நல்லா வெளிச்சமாக இடம் நிறைய பெரிய விட்டு ரொம்ப அற்புதமாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த வெளியில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிராஃபிக் பிரச்சனை அதெல்லாம் இருந்தாலும் கூட உள்ளே வந்து கிரவுண்டுக்கு உள்ளே வந்துட்டால் ரொம்ப அற்புதமாக ஃபீல் பண்ணலாம். அந்தளவுக்கு எல்லாமே ரொம்ப நிறைவாக இருக்குது. பொதுவாக இந்த புத்தக கண்காட்சி எப்படி இருக்கும் எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. எப்படி இருக்கும், பண பிரச்சனைகள், அது சார்ந்த பிரச்சனைகள், இல்லை நெட்வொர்க்கு, கார்டு ஸ்வைப்பிங், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் தாண்டி வந்து இது வந்து மக்களுடைய பெரிய ஆதரவோடு இது வந்து வெற்றி அடையும், பெரிய வெற்றி அடையும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, பணம் வந்து அதை மாற்றுறதுக்கான சில வேலைகள் இங்கே இப்போ டோக்கன் சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் கார்டு ஸ்வைப்பிங் இருக்குது. இந்த மாதிரி வசதிகள் எல்லாமே இருக்கிறதுனால இது வழக்கத்தை விட இன்னும் நல்ல ஒரு விற்பனையாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறோம். டிஸ்கவரி புக் பேலஸில் வந்து புதிய வெளியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் வந்து புதிய வெளியீடு வந்து அப்பா படத்தோட திரைக்கதை வசனம் மற்றும் அது உருவாக்கத்துக்கான ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு டிவிடி இணைப்பு இது வந்து எங்களுக்கு வந்து இப்போ புதுசாக இருக்குது. இந்த புத்தக கண்காட்சிக்காக நம்ம புதுசாக வந்ததில் வந்து பாக்யராஜ் சாருடைய வாங்க சினிமா பற்றி பேசலான்னு ஒரு பல ஆண்டுகள் வந்து இல்லாமல் இருந்த பல வருடங்களாக பலரும் கேட்டுட்டு இருந்த ஒரு புத்தகம் வந்து இப்போ வந்திருக்குது. அதே மாதிரி எங்களுடைய சினிமா புத்தகங்கள், இலக்கியம் சார்ந்த புத்தகங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் எஸ்ராவுடைய புத்தகங்கள் மொத்தம் 10 புத்தகங்கள் எங்களோட டிஸ்கவரி புக் பேலஸோட வெளியீடாக வந்திருக்குது. அதில் வந்து சமீபத்தில் வந்தது ஏழு தலைநகரம் சிறார் நாவல். இதுக்கு முன்னாடி வந்து பல பதிப்புகள் கண்ட ஒரு பெரிய ஒரு எங்களுடைய ஒரு பிராண்டாக இருக்கிற புத்தகம் வந்து 100 சிறந்த சிறுகதைகள். அது இல்லாமல் வந்து 6 சிறார் நாவல்கள், 3 கட்டுரை தொகுதிகள், இதெல்லாமே வந்து எஸ்ராவுடைய ஒரு முக்கியமான புத்தகங்களாக எங்களோட வந்திருக்குது. கடந்த வருடத்தில் வந்து புத்தக கண்காட்சியை ஒரு தள்ளி வச்சாங்க. அது வந்து மழை ஏற்பட்ட சேதத்தால். ஆனால் அந்த சமயத்தில் வந்து ஒரு புத்தகத்தை நம்ம தள்ளி வச்சதுனாலேயே பொங்கல் புத்தக கண்காட்சின்னு இன்னொரு குரூப் வந்து ஒரு கண்காட்சி போட்டாங்க. அதில் வந்து நம்ம கலந்துக்கிட்டோம். ஆனால் அது வந்து பெரிய சக்ஸஸ் அது. ஸோ மக்களுக்கு வந்து பிரச்சனை இருந்தாலும் வந்து சென்னை மாதிரியான வந்து இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து புயல் அடிச்சதுக்கான தடயங்கள் எங்கேயும் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி தான் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் உடனடியாக வந்து நம்ம வந்து மீண்டு வந்துடுறோம். அது வந்து புயல் அல்லது மழை அல்லது பண பிரச்சனைகள், இந்த மாதிரி பண மதிப்பிழப்பு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக வந்து அதிலிருந்து அதை உடனடியாக அது எஃபெக்ட் ஆகுது. ஆனாலும் அது ஒரு 10 நாளில் வந்து சரிப்படுத்தி மக்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து முன்னேறிட்டு அதை தள்ளிட்டு வந்துடுறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு விற்பனை எனக்கு கூட காட்டு. ஏன்னா புத்தக நம்ம டிஸ்கவரி புக் பேலஸில் கூட வந்து இந்த புத்தக இரவுன்னு சொல்லிட்டு நாங்கள் நடத்தும் போது வந்து அந்த ஒரு நாள் இரவு மட்டும் வந்து 1,10,000 ரூபாய்க்கு நாங்கள் விற்பனை பண்ணோம். ஸோ இது வந்து எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் அதற்குள்ள மக்கள் மீண்டு வந்துட்டாங்க. கார் ஸ்வைப் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் இது காட்டுது. இது சென்னைக்கு மட்டும்தான். ஒருவேளை சென்னைக்கு வெளியில் உண்மையாகவே இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்த்தா தான் தெரியும். ஆனால் இருக்கும் கண்டிப்பாக. சென்னையில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த புக் ஃபேரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஆனால் அதோட தாக்கம் இருக்கும். அது என்ன மாதிரின்னு சொல்லிட்டு நம்ம கூட வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 2017ஆம் ஆண்டுடைய முதல் புத்தக வெளியீடு இந்தியாவுக்குள்ளேயே அநேகமாக நாம தான் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் டிஸ்கவரி புக் பேலஸ். ஏன்னா அந்த புத்தாண்டு இரவை கொண்டாடிட்டு 12:05 வந்து S. Ramakrishnan உடைய ஏழு தலை நகரம்ங்கிற சிறா நாவல் வந்து வெளியிட்டோம். பாரதி கிருஷ்ணகுமார் வெளியிட பிரபஞ்சன் வந்து பெற்றுக்கொண்டார். எஸ்ரா இவங்கெல்லாம் வந்து சிறப்புரையாடுறாங்க. அது வந்து எங்களுக்கே ஒரு பிராண்ட் ஆயிடுச்சு. இந்த ஆண்டோட முதல் வெளியீடு அப்படிங்கிறது 12 மணிக்கு எல்லாரும் பட்டாசு வெடிச்சு கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிற சூழலை வந்து ஒரு புத்தக வெளியீடு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு புதுசாக அது ஒரு ட்ரெண்டுன்னு தான் சொல்லணும். அதளவுக்கு வந்து ஒரு மக்களோட ஒரு ஆர்வத்தை, வாசகர்களோட ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு வந்து இலக்கிய வேலைகளில் வந்து நம்ம ஈடுபட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான தொடர்ந்து இந்த ஒரு 25லேருந்து 30 டைட்டில் வரைக்கும் நமக்கு வந்திருக்குது. புத்தகம் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய புது புத்தகங்கள், கவிஞர்களோட புத்தகம், புதுசான எழுத வர கவிஞர்கள், முகநூல் பிரபலங்கள், அதோட வந்து எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. எங்களோட இந்த புத்தக கண்காட்சியில் இன்னொரு முக்கியமான புத்தகம் என்னென்னா, சுதந்திரதாங்கிற ஒரு 1600 பக்கம் ஒரு நாவல். அது சீசு செல்லப்பா, வாடிவாசல், இந்த புத்தகங்கள்லாம் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அவர் வந்து 2001 சாகித்ய அகாடமி விருது பெற்ற அந்த நாவல் வந்து அதுக்கு பிறகு வந்து அதை மறுபதிப்பே இல்லை. அது காரணம் ஒரே ஒரு காரணம் தான், அந்த நாவல் வந்து 1600 பக்கம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்கு அதை வந்து மறுபதிப்பே பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஆனால் அதை தேடி கண்டுபிடிச்சி உண்மையாகவே வந்து டிஸ்கவரி அப்படிங்கிற அந்த வார்த்தை பேருக்கு ஏற்ற மாதிரி இப்படி ஒரு இந்த பதிப்பில் இல்லாத முக்கியமான அல்லது வந்து மதிப்புமிக்க ஒரு புத்தகத்தை வந்து தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் திருப்பியும் பதிப்பில் கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதே ஒரு சந்தோஷமான செய்தி. புத்தகம் இப்போ வந்து விற்பனைக்கு வந்துருச்சு. அது 1500 ரூபா அதோட விலை. நிறைய பேர் வந்து முன்பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து வந்து அதை வந்து பெரிய ஆதரவோடு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதை தவிர புதிய எழுத்தாளர்கள், புதிய வாசகர்கள்னு சொல்லிட்டு நாங்கள் அதை சார்ந்தும் நாங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் எங்களுடைய படைப்புகள் வந்து விரிந்துக்கிட்டே போகுது. இலக்கியம், சினிமா இரண்டும் ஒரே இடத்துல ஒரு அரங்கத்தின் கீழே அத்தனை பதிப்பகங்களுடைய புத்தகங்களையும் நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நிறைவோடு இந்த புத்தக கண்காட்சியை வந்து நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. நன்றி, வணக்கம்.